Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஆயுதம், ஆஹா இல்ல, இவங்க பாஷையில சொல்லணும்னு சொன்னா அஸ்திரம். போர்க்களத்துல நிக்கிற ஒரு வீரன் விடுகின்ற அந்த அஸ்திரம் இருக்கு இல்லைங்களா? எல்லா அஸ்திரமும் தோத்து போய் கடைசியில் அந்த வீரன் கையில எடுக்கிற அந்த கடைசி அஸ்திரம் என்பது நாகாஸ்திரம் அல்லது பிரம்மாஸ்திரம். பயன்படுத்திய அனைத்து ஆயுதங்களும் எல்லாமே வேஸ்டான நிலையில் வேற வழியே இல்லாம இதை போல கடைசியாக கையில அஸ்திரத்தை எடுப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு கடைசி அஸ்திரத்தை தான் பாருங்க, வேற வழியே இல்லாம ஒரு கூட்டம் கையில எடுத்திருக்கு. எந்த கூட்டங்க? வழக்கம் போல பாருங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சி கூட்டம் தான். நம்ம பேசிக் கொண்டிருக்கும் இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த நேரத்துல அதிரடி கைது. யார் யாரு? மிக முக்கியமான தலைவர்கள்.
You have to comply the lawful order, please.
இன்னொரு பக்கம் பிஸ்கெட் ஜேபியோட ஸ்டேட் பிரசிடென்ட், தமிழ்நாட்டோட ஸ்டேட் பிரசிடென்ட் தற்குறிமலை கைது. அதையும் தாண்டி மிக முக்கியமானவர் பாருங்க எச் ராஜா. இப்படி பிஸ்கெட் ஜேபி கட்சிக்குள்ள இருக்கிற மிக முக்கியமான தலைவர்கள் பாருங்க, இன்றைய தினம் அனைவரும் கைது செய்யப்படுகிறார்கள். ஏன் கைது பண்றாங்க? கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். எதங்க, எதை கண்டிக்கிறோம்னு சொல்வதை காட்டிலும் யாரை கண்டிக்கிறாங்க இவங்க? தமிழ்நாட்டுல திமுக அரசு செய்திருக்கும் ஊழல், டாஸ்மாக் ஊழல், 1000 கோடி ரூபாய் ஊழல். இந்த 1000 கோடி ரூபாயை மக்கள் முன்னிலையில் வெளிச்சம் போட்டு காட்டுறோம், வெட்ட வெளிச்சம் ஆக்குறோம், சீரியல் பல்பெல்லாம் போடுறோம்னு சொல்லி தான் பாருங்க இந்த கூட்டம் கிளம்பி போய் இன்றைய தினம் கலாட்டா பண்ணி கைது பண்றாங்க. அதுவும் பாருங்க, இந்த கூட்டம் எங்க கிளம்பி போய் போராட்டம் பண்ணோன்றாங்க. எச் ராஜா சொல்றாருங்களே, என்ன எங்க போலாமா, எங்க இல்ல டாஸ்மாக் இடத்துக்கு போயிடலாமா,
எதுக்கு டாஸ்மாக் போயிடுவோமா? அது அங்க ஈஸியா இருக்கு.
டாஸ்மாக் தலைமையிடத்துக்கே போய் நம்ம போராட்டம் பண்ணிடலாமா, அங்க போராட்டம் பண்ணதான் கரெக்டா இருக்கும்னு கூட இருக்கிற இன்னொரு தியாகி சொல்றாரு. இந்த தியாகி கூட்டங்கள் அனைவரும் பாருங்க டாஸ்மாகோட தலைமையிடத்துக்கு கிளம்பி போறாங்க போராட்டம் செய்வதற்காக. சரி, டாஸ்மாகோட தலைமையிடத்துக்கு முன்னாடி போய் நின்று போராட்டம் செய்யறதுக்கு காவல்துறை கிட்ட முன்னாடியே முன் அனுமதி வாங்கணும் இல்லைங்களா? ஏதாவது அனுமதி வாங்கியிருக்கீங்களா? இந்த கூட்டத்துக்கு அந்த பழக்கமே கிடையாதுங்களா? அனுமதி வாங்குற பழக்கமே கலவரம் செஞ்சுதானே பழக்கம். அங்க தொட்டு இங்க தொட்டு எங்கெங்கேயோ பாருங்க, நாட்டில் பல மாநிலங்கள்ல அந்த மாதிரி செய்யற ஃபார்முலாவை கொண்டு வந்து தமிழ்நாட்டிலையும் இன்ஸ்டால் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்ட்டு ஏதாவது ஒரு வகையில தமிழ்நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்த முடியாதா அப்படின்னு ஏங்குற இந்த கூட்டம் பாருங்க, இதே மாதிரி தான் எந்த ஒரு அனுமதி வாங்காம டாஸ்மாகோட தலைமையிடத்துல போராட்டம் செய்வதற்காக முன்னாடி போய் நிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தலைமையில போன ஒரு கூட்டத்தை, அந்த கூட்டத்தோட சேர்த்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களையும் கைது பண்றாங்க. அடுத்து இந்த பக்கம் சொன்னோம் இல்லைங்களா, என்ன டாஸ்மாக் தலைமையிடத்துக்கு போயிடலாமா அப்படின்னு பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டெல்லாம் போனார் பாத்தீங்களா எச் ராஜா. அவர் தலைமையில போன அந்த கூட்டத்தையோட சேர்த்து எச் ராஜாவையும் கைது பண்றாங்க. ஓ, இவங்கெல்லாம் கைது பண்ணிட்டீங்களா? எங்க என்ன டச் பண்ணி பாரு, முடிஞ்சா தொட்டு பாரு, நான் யார் தெரியுமா, இந்த கட்சியோட ஸ்டேட் பிரசிடென்ட், நான் வரேன் பாருங்கன்னு சொல்லி கார்ல எல்லாம் கம்பீரமா ஏறி போறாரு. பிரஸ் மீட் எல்லாம் கொடுத்துட்டு தற்குறிமலை கார்ல ஏறி போறாரு. போற இவரையும் என்ன, நீ மட்டும் நான் பெரிய லார்ட் லபுகதாசா, நீ வாயா உள்ள அனுமதி வாங்காம போராட்டம் நடத்தினா நாங்க நான் பார்த்துக்கணுமா சொல்லி தற்குறிமலையும் சேர்த்து கைது பண்றாங்க. கைது பண்ணி கூட்டிட்டு போறாங்க இல்லைங்களா? அப்படி கூட்டிட்டு போறவங்க வண்டியை அவங்கவுங்க யார் யார் தலைமையில கூட்டத்தை கூட்டிட்டு வந்தாங்களோ, கொடுத்து கூட்டிட்டு வந்தாங்களோ, அந்தந்த கூட்டம் அந்தந்த தலைவர்களை கைது செய்து கூட்டிட்டு போற வண்டியை வழிமறிச்சு நாங்க விட மாட்டோம், நாங்க விட மாட்டோம், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கைது செய்து கூட்டிட்டு போக விட மாட்டோம்னு சொல்லி வண்டிக்கு முன்னாடி எவ்வளவு கலாட்டா பண்றாங்க பாருங்க. அண்ணா அண்ணா பாத்துக்கங்கன்னா, திமுக அரசு இதே போல காவல்துறைக்கு மரியாதை கொடுக்க மாட்டோம்னா, திமுக கட்சியை சேர்ந்தவங்க எவ்வளவு கலாட்டா பண்றாங்க பாத்தீங்கன்னா, காவல்துறை அதிகாரிகள் கிட்டவே எல்லாம் பவர் இருக்குன்ற ஒரு திமிரு தான் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? இவங்க கூட்டத்தை சேர்ந்தவங்க காவல்துறை அதிகாரிகள் கிட்ட எப்படி சண்டைக்கு போறாங்க பாருங்க. ஹே ஹே, என்ன கூட்டிட்டு போவியா வண்டி, நீ எடுத்துட்டு போயிடுவா, நீ பாக்குறியா பாக்குறியா, நான் யாருன்னு காட்டுமா, வண்டியில நாங்க விடமாட்டோம் விடமாட்டோம் விடமாட்டோம்னு சொல்லி வழி மறித்து வழி மறிக்கிறவங்கள வாப்பா ஓரமா வாப்பான்னு புடிச்சி இழுக்கிறாங்க பாருங்க காவல்துறை அதிகாரிகள். ஏ கையடியா, சட்டையில கையெடு, என்ன என்ன என் சட்டையை பிடிக்கிற, எடியா கையா அப்படின்ட்டு மரியாதையே இல்லாம காவல்துறை அதிகாரி வாயா போயான்னு பேசி அந்த இடத்துல எப்பேற்பட்ட கலைபரத்தை ஏற்படுத்தியிருக்காங்க பாருங்க. எதுக்கு இதெல்லாம்? அவங்கள கைது பண்ணினா அந்தமான் சிறைக்கு கூட்டிட்டு போக போறாங்களா? ஒரு 6-7 வருஷம் அந்தமான் சிறையில வச்சு செக்கு இருக்க சொல்ல போறாங்களா? இங்க இருந்து கைது பண்ணி கூட்டிட்டு போயிட்டு எங்கேயாவது ஒரு கல்யாண மண்டபத்துல உட்கார வச்சு காஃபி டீ டிஃபன்லாம் வாங்கி கொடுத்து சாயங்காலம் அனுப்பிட போறாங்க. அதுக்கு ஏன் இவ்வளவு கலாட்டா, இவ்வளவு பந்தா? சரி, ஆளாளுக்கு தமிழிசை சவுந்தரராஜன், தற்குறிமலை, எச் ராஜா ஆளாளுக்கு அவங்கவுங்க பங்குக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூட்டத்தை கூட்டிட்டு போய் கலாட்டா பண்றாங்க இல்லைங்களா? எங்க போயிங்க? டாஸ்மாக் தலைமையிடத்துல. சரி, டாஸ்மாக் தலைமையிடத்துல போயிட்டு இவங்க என்ன பண்ண போறாங்க? தமிழ்நாட்டை டாஸ்மாக் ஊழல் சுமார் 1000 கோடி ரூபாய் அளவுக்கு நடந்திருக்கு, இடி ரைடு நடத்தினாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இடி ரைடு நடத்துனாங்க இல்லைங்களா? இடி ரைடு நடத்தியதற்கும் இந்த கூட்டம் டாஸ்மாகோட தலைமையிடத்துல போயிட்டு போராட்டம் பண்றதுக்கும் என்ன சம்பந்தங்க? இவங்க சொல்ற அந்த ஊழல் பணம், ஊழல் செஞ்ச ஃபைல்ஸ் எல்லாம் மொத்தமா டாஸ்மாக் தலைமையிடத்துல வச்சிருக்க போறாங்களா? நேரா இந்த கூட்டம் போயிட்டு இங்க பதிவு வச்சிருக்க பணத்துல கொண்டு வந்து காட்ட போறாங்களா? ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமான்னு வடிவேலு கேட்கிற மாதிரி போராட்டம் பண்ணணும். அதுவும் பாருங்க, முன்னனுமதி வாங்காமல், எந்த ஒரு அனுமதி காவல்துறையிடம் வந்து பெறாமல் போராட்டம் பண்றதுக்கு அராஜகமா கூட்டத்தை கூட்டிட்டு போறதுலயும் ஒரு நியாய தர்மம் இருக்கணும் இல்லைங்களா? டாஸ்மாக் தலைமை இடத்துல போயிட்டு என்ன பண்ண போறாங்க? ஊழலை வெளிச்சம் போட்டு காட்ட போறாங்களாம். நல்லா சீரியல் பல்பெல்லாம் பெருசு பெருசா சீரியல் செட் எல்லாம் போட்டு டாஸ்மாக் ஊழலை வெளிச்சம் போட்டு காட்டுறாங்களாம். சரி, இதற்கு முன்பாக தற்குறிமலை தலைமையில திருவிழா மாதிரி கூட்டத்தெல்லாம் கூட்டி எவ்வளவோ ஊழல் ஃபைல்ஸ் எல்லாம் வெளியிடுறேன்னாரு. டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் 1, பார்ட் 2 கவர்னர் கிட்டலாம் கொண்டு போய் கொடுத்தாருங்க. பொட்டி பொட்டியா பொட்டி பொட்டியா பொட்டி பொட்டியா பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3, பார்ட் 4 எத்தனையோ பார்ட்டு பாட்டா பார்ட்டு பாட்டா கழட்டுறான்னு சொல்லி பார்ட்டு பாட்டா கழட்டி வெளியிட்ட இந்த டிஎம்கே ஃபைல்ஸ் ஊழல்லாம் என்ன ஆச்சுங்க? அதன் மூலம் ஏதாவது ஒரு ஊழலையாவது, ஒரே ஒரு ஊழலையாவது அதிகாரப்பூர்வமாக சட்டப்படி தற்குறிமலையால நிரூபிக்க முடிஞ்சுதுங்களா?
இல்லவே இல்லை. எந்தெந்த வகையிலையோ பாருங்க, ஆடியோவெல்லாம் எங்கெங்க இருக்கிற ஆடியோவையா மொத்தமா சேர்த்து இவங்களுக்கு தேவையான கான்டெக்ட் வரக்கூடிய வகையில் என்னென்னமோ எடிட்டிங் பண்ணி வாரும் அடிமைகளை வைத்து எவ்வளவோ ஆதாரங்கள் கிடைத்ததை போல கிரியேட் பண்ணாரு. ஏதாவது ஒன்னுத்தியாவது முடியல இல்லைங்களா? அதை குறிப்பிட்டு தான் முதல்லயே சொன்னோம். இவங்க கையில இதற்கு முன்பாக என்னென்னமோ அஸ்திரங்களை எடுத்து பார்த்தாங்க. தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு வகையில வழி பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி முடியல. இவங்க கையில எடுத்த எல்லா அஸ்திரங்களும் இவங்க காலையே வாரிச்சு. இப்ப என்ன பண்ணலாம்? கடைசியாக இவங்க கையில எடுத்திருக்கிற இந்த அஸ்திரம் தான் டாஸ்மாக் ஊழல், 1000 கோடி ரூபாய் ஊழல், திமுக அரசு இதை போல கொள்ளையடிச்சின்னு சொல்லி இவங்க கையில எடுத்திருக்கிற கடைசி பிரம்மாஸ்திரம். சரி, டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருப்பதாக சொல்லி ரைடு நடத்துறாங்க இடி. சாரி, மாத்தி சொல்லிட்டோமோ, இடி நடத்துறாங்க ரைடு. நடந்த அந்த சோதனை, அமலாக்கத்துறை சோதனையும் சரி, அமலாக்கத்துறை நடத்திய சோதனை குறித்து அறிவிப்பு வந்த தேதியும் சரி, அதற்கு முன்பாக தற்குறிமலை பிரஸ் மீட்ல 1000 கோடி ரூபாய் ஊழல்னு சொன்ன இந்த தேதியையும் வரிசைப்படுத்தி பாருங்க. இந்த மாதம் மார்ச் மாதம் 11/3/2025 அந்த தேதியில பத்திரிகையில பாருங்க ஒரு ஆர்டிகல் வெளியாகுது 1000 கோடி ரூபாய் ஊழலை குறித்து. அதற்கு மறுதினம் 12/3/2025 இந்த 1000 கோடி ரூபாய் ஊழலை குறித்து தற்குறிமலை பிரஸ் மீட் கொடுக்கிறாரு. அதற்கு மறுதினம் 13/3/2025 தேதி அன்றுதான் பாருங்க இந்த ரைடு சம்பந்தமான அமலாக்கத்துறையோட பிரஸ் ரிலீஸ், இடியோட அபிஷியல் பிரஸ் ரிலீஸ் ரிலீஸ் பண்றாங்க. இந்த வரிசையை வரிசைப்படுத்தி வரிசையா வச்சு பார்த்தா காஷ்மோரா அப்படின்ற ஒரு திரைப்படத்துல வந்த ஒரு வசனம், ஐயா அவன் வந்து வைக்கலையா வச்சுத்தாயா வந்திருக்கான்ட்டு கிட்டத்தட்ட அந்த மாதிரி பாருங்க. இடி ரைடு நடத்திய பிறகு பத்திரிகையில செய்தி வந்து அதற்கு பிறகு பிரஸ் மீட் கொடுத்தாரா தற்குறிமலை? இல்ல பத்திரிகையில செய்தி வந்ததற்கு பிறகு பிரஸ் மீட் கொடுத்ததுக்கு அப்புறம் இடி அபிஷியலா ரிலீஸ் பண்ணாங்களா இந்த 1000 கோடி ரூபாய் என்கின்ற தொகையை இலக்காக வைத்து?
உங்களுடைய ஃபெடரல் புதிய தலைமுறை ஒரு ஆங்கில பத்திரிகை நடத்துறாங்க, பேரு ஃபெடரல். அதுல என் மகாலிங்கம் எப்ப 1000 கோடி எழுதியிருக்காருன்னு பாருங்க. ஜூனியருடன் பத்திரிகை என்ன எழுதியிருக்கு பாருங்க. மீடியால எத்தனை முறை நீங்க 1000 கோடி போட்டீங்க தெரியும். ஒரு அதிகாரி ரைடு பண்றாங்க, உங்க மீடியால எவ்வளவு இன்ஃபர்மேஷன் வச்சிருக்கிறீங்க. நான் உங்களுக்கு மீடியாவுடைய பேரை சொல்லி, ஜேர்னலிஸ்டோட பேரை சொல்லி நான் சொல்றேன். எத்தனை பேர் 1000 கோடி போட்டிருக்காங்க, எத்தனை பேர் 1000 கோடி போட்டிருக்காங்க, எத்தனை பேர் 1000 கோடி போட்டிருக்காங்க.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இடி ரொம்ப நீதி நேர்மை நியாயத்தோடு தான் செயல்படுறாங்க. ஏன்னா அந்த இடியை குறித்தே நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். இடிக்குள்ள இருக்கிற இடி அதிகாரிகளே லஞ்சம் விதவிதமா டிசைன் டிசைனா எப்படி கேட்டே ஒவ்வொரு கேஸையும் க்ளோஸ் பண்ணாங்க, எப்படி பிளாக்மெயில் பண்ணாங்க என்பதை குறித்து ஏற்கனவே பத்திரிகை வாயிலாக வந்திருக்கு. நம்மளும் அது குறித்து ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். அது ஒரு ஓரமாக இருக்கட்டும், இடி அதிகாரிகள் வாங்குற லஞ்சம்லாம் ஒரு ஓரமாக இருக்கட்டும், தப்பு கிடையாது. ஆனாலும் பாருங்க, அமலாக்கத்துறை ரொம்ப நீதி நேர்மை நியாயத்தோடு தான் செயல்படுத்துட்டு கூட எடுத்துப்போமே. இப்போ இடி தானே உள்ள வந்தாங்க, ரைடு நடத்துனாங்க. இடி யார் கண்ட்ரோல்ல இருக்குதுங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கு. அப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கிற பல துறைகளில் ஒரு துறையான இடி அதிகாரிகள் உள்ள வந்து ரைடு நடத்துறாங்கன்னு சொல்லும் போது 1000 கோடி ரூபாய் அளவுக்கு உண்டான ஊழல் டாஸ்மாக்ல மாட்டிருக்குன்னு சொன்னா ஆதாரத்தை எடுத்து போடுங்க. ஏங்க பாருங்க, இவ்வளவு ஆதாரம் கிடைச்சிருக்குங்க எங்களுக்கு, இவ்வளவு ஊழல் ஃபைல்ஸ் சிக்கி இருக்குங்க, பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க மக்களேன்னு சொல்லி பிரஸ்ல ரிலீஸ் பண்ணுங்க அமலாக்கத்துறை மூலமாக. அதை விட்டுட்டு வழக்கம் போல தற்குறி மலை இந்த கூட்டம் சேர்க்கிற ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணி கூட்டம் கூட்டமா கூட்டமா கூட்டிட்டு போய் டாஸ்மாகோட தலைமை இடத்துல நின்று போய் என்ன பண்ண போறாங்க? போராட்டம் பண்ணி, சரி போராட்டம் கூட பணத்துக்கு போறாங்க, போன இடத்துல கைதா வராங்க. அந்த இடத்துல கத்துறாங்க இல்லைங்களா, கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் அப்படின்ட்டு. யாரை கண்டிக்கிறாங்க இவங்க? மத்திய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கிற அமலாக்கத்துறையை மத்திய அரசு ஆட்சியில இருக்கிற இவங்களே கண்டிச்சுக்கிறாங்களா? ஐயோ, இதை போல அநியாயம் நடந்திருக்குன்னு தெரிஞ்சும் அமலாக்கத்துறை தூங்கி நிற்கிறாங்களே, உள்ள போயிட்டு ஃபைல் எல்லாம் எடுத்துன்னு வந்துட்டு கூட பாருங்க மூடி மறைச்சுன்னு இருக்காங்களே. அதனால பாருங்க அமலாக்கத்துறை அதிகாரிகளை கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், நடவடிக்கை எடுக்காத திமுக அரசு மீது நடவடிக்கை எடுக்காத அமலாக்கத்துறையை கண்டிக்கிறோம்னு சொல்றாங்களா? சரி, கண்டிக்கிறோம்னு சொல்லி போறாங்க இல்லைங்களா? அப்படி போற இடத்துல ஏதோ பிக்னிக்கு போற மாதிரி பாருங்க, மக்களுக்கு ஊழலை வெளிச்சம் போட்டு காட்டுறோம்னு சொல்லி போறவங்க எப்படி சிரிச்சினேங்கிறாங்க பாருங்க. கேமராவுக்கு முன்னாடி நின்று சிரிச்சினே போஸ்ட் கொடுத்துன்னு டாடா காட்டினே போறாங்க. சரி, இப்ப 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்றாங்க. எப்படி நடந்ததுங்க? எதன் வழியாக நடந்ததுங்க? பாட்டிலுக்கு மேல வாங்குற காசு 10 ரூபாயிலிருந்து 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் பாட்டிலுக்கு மேல எக்ஸ்ட்ரா வச்சு விற்கிற அந்த காசு மூலமா நடந்த ஊழல் தான் இந்த 1000 கோடின்றாங்க. அப்படி பார்க்கும்போது இதற்கு முன்பாக கூட சப்பக்கட்டு கட்டலங்க, இருக்கிற நியூஸ் எடுத்து போடுறோம். இதற்கு முன்பாக கூட அதிமுக ஆட்சியில் இருந்த அந்த சமயத்துல கூட பாருங்க, மறைந்த முன்னாள் முதல்வரான செல்வி ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் அமைந்த அந்த ஆட்சியில் ஜெயலலிதா அவர்கள் இருந்த அந்த சமயத்தில் கூட டாஸ்மாக்ல விற்கப்படும் மதுபானங்களோட அந்த பாட்டில் இருக்கு இல்லைங்களா, ஒரு பாட்டிலுக்கு மேல 2 ரூபாய் 3 ரூபாய் அந்த காலகட்டத்தில் இருந்த அளவுக்கு உண்டான பணத்தை எக்ஸ்ட்ரா வச்சு வித்துனுக்குறாங்க. மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு எடப்பாடி அவர்கள் தலைமையில் அமைந்த அந்த 4 வருஷ ஆட்சியில கூட பாருங்க, தமிழ்நாட்டுல இந்த மதுபான பாட்டில் விற்கப்படும் மதுபான பாட்டிலுக்கு மேல 2 ரூபாய் 3 ரூபாய் 4 ரூபாய் 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு வித்திருக்காங்க. அப்போ அந்த சமயத்துல எல்லாம் பொன்னாடை போத்தி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருந்த சமயத்துல கூட்டணியில் இருக்கும்போது பொன்னாடை போத்தி மலர் குத்தெல்லாம் கொடுக்கும் போது எங்க போச்சுங்க இந்த ஊழல்லாம்? சரி, எக்ஸ்ட்ரா பாட்டிலுக்கு மேல 10 20 30 வாங்குறாங்க, அதன் மூலமா உருவான ஊழல் தான் இந்த 1000 கோடி ரூபான்னு சொல்லும் போது அதற்கு ஏதாவது ரெக்கார்டு இருக்குதுங்களா? ரெக்கார்டு ஏதாவது எடுத்தாங்களா? அப்படி ரெக்கார்டு அமலாக்கத்துறை மூலமாக எடுத்திருக்கிற பட்சத்துல ஏன் இந்த கைது, ஆர்ப்பாட்டம், நடவடிக்கை, போர்க்கோடி போராட்டம், புண்ணாக்கெல்லாம் ஸ்ட்ரைட்டா ஆதாரத்தையே மக்கள் மன்றத்தில் எடுத்து வந்து குத்துற வேண்டியதுதானே? இந்தாங்கப்பா பாருங்கப்பா பாருங்கப்பா, திமுக அரசு என்னமோ மும்மொழி கொள்கைக்காக போராட்டம் பண்றோன்றாங்க. இந்த மும்மொழி கொள்கையெல்லாம் வச்சு இதே போல அண்டர் கிரவுண்ட்ல ஊழல்லாம் பண்றாங்க, ஃபைல்ஸ் மாட்டிருக்கு பாருங்கப்பான்ட்டு ஃபைல்ஸை பிரஸ்ல எடுத்து போட்டுருங்க. ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிடுற மாதிரி ஒரு நாளைக்கு 6 வேளை பிரஸ் மீட் கொடுக்குற தற்கொலை மலையால ஒரே ஒரு வேளை பிரஸ் மீட் இந்த அமலாக்கத்துறை டாக்குமெண்ட்டுக்காக ஒதுக்கி கொடுக்க முடியாதா? கொடுக்க வேண்டியதுதானே. பிரஸ் ரிலீஸ் பண்ணுங்க டாக்குமெண்ட்டை, பாருங்கப்பா பாருங்கப்பான்ட்டு. அதை விட்டுட்டு எதற்காக தமிழ்நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்தணுன்ற ஒரு நோக்கத்தோட கூட்டம் கூட்டமாக கிளம்பி போனோம்? காவல்துறை அதிகாரிகள்கிட்ட முன் அனுமதி கூட வாங்காம எதுக்கு தெரியுங்களா? டேக் டைவர்ஷன், மடைமாற்றம் செய்வதற்காக. இந்த NEP Modi அவர்கள் தலைமையில் அமைந்த அரசு கொண்டு வந்த இந்த NEP fail ஆயிடுச்சு. அந்த ஃபெயிலியரான மாடல் எடுத்துட்டு வந்து தமிழ்நாட்டில் எப்படியாவது பாருங்க தலையில கட்டி தமிழ்நாட்டு எஜுகேஷன்ல பின்னாடி தள்ளலான்ட்டு ஒரு முடிவு பண்ணி பார்த்தாங்க. அதுக்கு பாருங்க தமிழ்நாடு அரசு ஒத்துக்கல. என்ன பண்றதுங்க? மும்மொழி கல்விக் கொள்கையின் மூலமாக இவங்க எப்படியாவது இந்திய தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாண்டு போட்ட சதி திட்டத்தின் மூலமாக இவங்களே பாருங்க அடிக்கு மேல அடி வாங்கிட்டாங்க. இதையெல்லாம் பாருங்க வேற வழியே இல்லாம மடை மாற்றம் செய்வதற்காக இழுத்து விட்டதுதான் பாருங்க இந்த டாஸ்மாக். என்னங்க கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம இருக்கிறீங்க? பிள்ளைகள் படிக்கும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூட கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பேரம் பேசுவீங்க. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நியாயமான கல்விக்கான நிதியை தராம புடிச்சு வச்சுருக்கிறீங்களே அப்படின்ட்டு கேள்விக்கு மேல கேள்வி கேட்கிற அந்த கேள்விகளை பாருங்க டைவர்ட் பண்றதுக்காக இவங்க கையில எடுத்திருக்கிற இந்த புதிய முயற்சி தான் டாஸ்மாக். நீ சொன்னதுல ஏதாவது ஒன்னாவது உருப்படியா நடந்திருக்காயான்ட்டு அந்த டுபாகோ ஜோஷி அது சார்லியை பார்த்து கேட்கிற காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது. இதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் திமுக இதை போல ஊழல் நடந்திருக்குன்ட்டு எவ்வளவு ஃபைல்ஸை வெளியிட்டார். ஏதாவது ஒரு ஆதாரத்தையாவது இவரால் கொண்டு வர முடிஞ்சுதா? காட்ட முடிஞ்சுதா? நிரூபிக்க முடிஞ்சுதா? வழக்கு போட முடிஞ்சுதா? யாரையா கைது செய்ய முடிஞ்சுதா? இல்லவே இல்லை. இப்போ புதுசா பாருங்க, கொடுத்த ஃபைல்ஸ் எல்லாம் போதாதுன்னு சொல்லி டாஸ்மாக் ஃபைல்ஸ், ஐயோ ஐயோ டாஸ்மாக்ல நடந்த ஊழல் ஃபைல்ஸும் சரி, அந்த ஊழல் பண்ண பணத்தையும் டாஸ்மாகோட தலைமை இடத்துல ஒழிச்சு வச்சிருக்கிறாங்க. எப்படியாவது அதுக்குள்ள போயிட்டு அண்டர் கிரவுண்ட்ல பதுக்கி வச்சிருக்க பணத்தையும் ஃபைல்ஸை நான் எடுத்துன்னு வரேன்ட்டு கூட்டம் கூட்டமா வேமா சூசம் இல்லாம கிளம்பி போயிருக்கிறாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணுங்க, இவங்க கிளம்பி போனவங்களை கைது பண்ணிக்காங்க இல்லைங்களா? எப்படியாவது ஒரு 5-6 வருஷத்துக்கு ஏதாவது அந்தமான் சிறை பக்கம் அமுச்சு விடுங்க அரசியல் செய்யறதுக்குங்க. அந்தமான் சிறை பக்கம் போயிட்டு ஒரு 5-6 வருஷம் அமைதியா அங்கேயே உட்கார்ந்து அரசியல் பண்ணிட்டு அப்புறமா தமிழ்நாடு பக்கம் வரட்டும். அது வரைக்கும் தமிழ்நாடாவது கொஞ்சம் நிம்மதியா அமைதியா இருக்கும், தப்பு கிடையாது. மது அப்படின்னு இங்க சத்தம் போட்டு பேசுறாங்க தமிழ்நாட்டுல. மற்றபடி வேற எங்கேயுமே நம்ம நாட்டுல எந்த ஸ்டேட்லயுமே பாருங்க மது அப்படின்னு அமைதியா கூட பேச முடியாது. காதுல விழுந்துச்சு அவ்வளவுதான் பாருங்க, தொத்தி தொத்தி அடிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த அளவுக்கு தூய்மையான அக்மார்க்கு உத்தமர்களாக வாழ்ந்துருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அக்மார்க்கு உத்தமர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு சாம்பிள் குஜராத் மாநிலத்தில் மதுவிலக்கு இருக்குதுன்னு சொல்லக்கூடிய அந்த குஜராத் மாநிலத்துல நொடிக்கு இத்தனை பாட்டில புடிக்கிறாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, மதுவிலக்கு இருக்கக்கூடிய அந்த குஜராத் மாநிலத்திலே இதை போல் லட்சணத்துல எவ்வளவு அழகான ஆட்சியை பண்ணினுக்கிறாங்கன்னு சொல்லும் போது தமிழ்நாட்டுல டாஸ்மாக் ஊழலை சீரியல் பல்ப் வெளிச்சம் போட்டு காட்டத்தானே செய்யணும். காட்டுங்க, மறுபடியும் சொல்றோம், தப்பு கிடையாது, தாராளமா காட்டுங்க. ஆனால் நமது நாட்டிலேயே இந்த மது அதிகப்படியாக விற்பனை ஆகின்ற மாநிலம் எதுன்ற ஒரு டேட்டாவை எடுத்து போட்டுட்டு அப்புறமா பாருங்க, இங்க வந்து காட்டுங்க. மது விற்பனையை சொல்றோம், தப்பே கிடையாது. இருங்க இருங்க, இந்த காணொலியை நிறைவு செய்வதற்கு முன்பாக இந்த காணொலிக்கும் சரி, இந்த காணொலிக்குள்ள வந்த விஷயத்துக்கும் சரி, இந்த தற்குறி மலை தலைமையில உண்டுங்கிற அந்த உருட்டு கூட்டத்துக்கும் கீடம் வைத்ததை போல மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த மதுவை குறித்து. ஐயோ மது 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 மதுண்டு கத்துறாங்க, கதறாங்க, பொங்குறாங்க, பொங்கல் வைக்கிறாங்க இல்லைங்களா? ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த கையோடு என்னப்பா நமது அமெரிக்க பொருட்களின் மீது இந்தியா 150% வரி விதிக்கிறாங்களாமே. சரி சரி நான் பாக்குறேன் பாக்குறேன் பாக்குறேன்னு பார்த்த பார்வையிலேயே பாருங்க அவரோட கோபம் எந்த அளவுக்கும் தெரிஞ்சுக்கின்னு 150% வரியோட அளவை 50% கம்மி பண்ணி 100 ஆக்கிறோம். எந்த பொருள் மீதுங்க சொல்றோம், எந்த பொருள்னு. அப்படி 100% அந்த வரியோட அளவை கம்மி பண்ணி மாத்துற பட்சத்துல அதிகப்படியாக நமது நாட்டில் அமெரிக்காவில் உற்பத்தி ஆகிற அந்த பொருள் நமது நாட்டில் இன்னும் அதிகமாக இறக்குமதி ஆகும் இல்லையான்னு சொல்லி எந்த பொருளை அதிகமாக இறக்குமதி பண்ணோன்ட்டு நம்ம ஜி வரியை கம்மி பண்ணாரோ அது வேற எந்த பொருளும் கிடையாது, மது, விலை உயர்ந்த மதுபானம். அமெரிக்காவில் தயாரிக்கும் விலை உயர்ந்த மதுபானத்தை நம்ம நாட்டுக்கு அதிகப்படியாக இறக்குமதி செய்வதற்காக அதன் மீது வைக்கப்பட்டிருந்த நமது நாட்டோட வரியை கம்மி பண்ணியிருக்காருங்க நம்ம ஜி. அப்ப இது எப்பேற்பட்ட லட்சியங்க? எதுங்க இதெல்லாம் லட்சியம் இல்லைன்னு சொல்ல வரீங்களா? நீங்க சொன்னா கூட நாங்க நம்ப மாட்டோங்க. இது மிகப்பெரிய லட்சியம். அப்ப பாருங்க, எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு இவங்க கையில எடுத்த கடைசி பிரம்மாஸ்திரம்னு எதற்காக அதை குறிப்பிட்டு சொன்னோம்னு சொன்னா, டெல்லியில கெஜ்ரிவால் அவர்களை எந்தெந்த வகையிலயோ ஏதாவது ஒரு வழி பண்ணலான்ட்டு முயற்சி பண்ணி பார்த்தாங்க, முடியல. கடைசியில இவங்க கை வச்ச ஆயுதம் மதுபான கொள்கை முறைகேடு. இந்த மதுபானம் என்கின்ற ஒரு விஷயத்தை கையில எடுத்து தான் டெல்லி கெஜ்ரிவால் அவர்களை கைது பண்ணாங்க. அதே மாதிரி இவங்க தமிழ்நாட்டிலையும் ஓகே, நம்ம எந்தெந்த அஸ்திரங்களையும் எடுத்து பார்த்தோம், கை கொடுக்கல. கடைசியில டெல்லி ஃபார்முலாவை இங்க ஃபாலோ பண்ணா என்னன்னு சொல்லி தான் பாருங்க டாஸ்மாக் ஆயுதத்தை கையில எடுத்திருக்காங்க. அது டெல்லி, இது தமிழ்நாடு. தமிழ்நாடு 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 எப்படியாவது ஏதாவது எந்த வகையிலையாவது கலவரம் பண்ணியாவது தமிழ்நாட்டில் கால் பதிச்சிடலாம், நம்ம ஏதாவது ஒரு பதவிக்கு வந்துடலான்ட்டு வெறித்தனமா செயல்பட்டு கொண்டிருக்கும் தற்குறி மலையோட பிளான்லாம் பாருங்க தூள் தூளாகக்கூடிய வகையில இவங்க இதை போல செய்ய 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 தான் பாருங்க திமுகவோட பேரு டெவலப் ஆயினே இருக்கும். எப்படியாவது திமுக பேரை கெடுக்கலான்னு இவங்க கையில எடுக்கிற ஆயுதம் எல்லாத்தையும் இவங்க காலையே வாரி விட்டு மக்கள் மத்தியில பாருங்க திமுகவுக்கு தான் இருக்க இருக்க நல்ல பேர் உருவாகும். ஏனென்றால் 11 வருட ஆட்சி காலத்துல மோடி அவர்கள் ஆட்சி செய்த மாநிலத்திலும் சரி, மத்திய அரசுல ஆட்சியில் இருந்த சமயத்திலும் சரி, இவ்வளவு மாநிலங்கள்ல பாருங்க மோடி அவர்கள் தலைமையில் அமைந்த அரசு மக்களுக்கு இவ்வளவு நல்லதை பண்ணிருக்கோன்ட்டு எடுத்து போட்டுட்டு மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டா சரி போடலாமா வேணாமான்னு ஒரு பக்கம் சும்மா ஜஸ்ட் ஒரு சிந்தித்து பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா எதுவுமே செய்யல, எதை நாங்க செஞ்சதா ஆதாரம் காட்டி மக்கள்கிட்ட தமிழ்நாட்டில் வந்து ஓட்டு கேட்பாங்க. அதெல்லாம் பாருங்க, எதையுமே செய்ய முடியாத, எதையுமே செய்யாத காரணத்தினால்தான் வேற வழியே இல்லாம இதை போல குறுக்கு வழியில வந்து தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்கி ஜெயிச்சு எப்படியாவது ஏதாவது ஒரு பதவிக்கு வரலான்னு தற்குறிமலை தலைமையில முயற்சி நடந்துருக்கு. ஆனா பாருங்க, கொஞ்சம் அறிவோட தெளிவோட, அது தற்குறிமலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டம் தான், இருந்தாலும் முயற்சி பண்ணி கொஞ்சோண்டு தெளிவோட அறிவோட சிந்திச்சு பார்த்தா தெரியும், இந்த மாதிரிலாம் பண்ணா நமக்கு ஓட்டு போடுவாங்களா? நல்லது பண்ணிட்டு நல்லதை பண்ணோம்னு சொல்லி ஓட்டு கேட்டாதான் ஓட்டு போடுவாங்கன்ட்டு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. தற்கொலை தலைமையில போன இந்த கூட்டம் அரும்பாடுபட்டு செய்த தியாகத்தை குறித்து, அந்த தியாகத்தின் காரணமாக உள்ள போன இந்த விஷயத்தை குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துக்களை கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.